Hi friends, welcome to Deju Harish channel. நம்ம இந்த சேனலில் இன்றைக்கி ஒரு சூப்பரான உருண்டை குழம்பு எப்படி செய்யறதுனா பார்க்க போகிறோம். அதுவும் டேஸ்ட்டாக. அதுக்கு நான் இன்றைக்கி ஒரு ரெண்டு மணி நேரம் கடலைப்பருப்பு ஊற வச்சு வச்சுருக்கேங்க. நல்லா ஊறினா தான் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும் இதுக்கு. அதனால் இப்போ நம்ம அதை கழுவி க்ளீன் பண்ணி மிக்சி ஜாரில் அந்த ஊற வச்ச கடலைப்பருப்பை நான் சேர்த்துக்கிறேன். சேர்த்து முடித்தோடனே அது கூடவே ரெண்டு காஞ்ச மிளகா சேர்த்துக்கிறேன். கூட கொஞ்சம் கல்லுப்பும் இதுக்கு தேவையான இந்த மாவுக்கு தேவையானதை மட்டும் சேர்த்துக்கிறேன். மிக்சி ஜாரில் தண்ணி விடாமல் கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுறேன் நான். இப்போ இது ஒரு சின்ன ட்ரிக்ஸ் தான் ஃபாலோ பண்ண போகிறோம். நம்ம டைரெக்டாக இதுலேயோ மா குழம்புலையோ இல்லை டைரெக்டாக ஆவி கட்டியோ நம்ம பண்ணாமல் எண்ணெயிலும் பொரிச்சு எடுக்காமல் இந்த மாதிரி செஞ்சால் ரொம்ப சூப்பராக டேஸ்ட்டாக இருக்குங்க. அதுக்கு ஒரு கடாயை வச்சுக்கிட்டு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிட்டு கொஞ்சம் சோம்பு, கொஞ்சம் சின்ன வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். சின்ன வெங்காயம் போட்டால் எந்த குழம்பும் டேஸ்ட்டு அட்டகாசமாக இருக்கும். கண்டிப்பாக இந்த மெத்தட் ட்ரை பண்ணி பாருங்கள். சேர்த்துக்கிட்டு அதோட கொஞ்சமாக அது வதங்கின வெங்காயம், இந்த கடலைப்பருப்பு அரைச்சி வச்சுருக்க கடலைப்பருப்பை சேர்த்து நான் ரெண்டு பெரட்டு மட்டும் பெரட்டி எடுத்துக்கிறேன். அவ்வளோதான். இப்போ இது செம்ம சூப்பராக உருண்டை பிடிக்க சூப்பராக வரும். டேஸ்ட்டும் செம்மையாக இருக்குங்க. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இது ஒரு பக்கம் ஆறட்டும். நான் ஒரு கல் கல் சட்டி வச்சுருக்கேன். கல் சட்டியில் செஞ்சால் எந்த குழம்புமே செம்மையாக இருக்கும். இது இன்னும் சூப்பராக இருக்கும். எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் ஊற்றி காஞ்சதும் நமக்கு தேவையான அளவு அவங்கவுங்க பக்குவத்துக்கு ஏற்ற மாதிரி எண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ இது எண்ணெய் காஞ்சதும் இதுக்கு தாளிப்புக்கு தேவையான கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் சீரகம் இதெல்லாம் போட்டு நான் தாளிச்சிக்கிறேன். தாளித்து முடித்ததும் நான் கொஞ்சம் பூண்டு கொஞ்சம் கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இதுவும் பொரிஞ்சிடுச்சு. இப்போது சின்ன வெங்காயம் தாங்க உரித்து வச்சுருக்கேன். நான் ஒரு இருபது சின்ன வெங்காயம் உரித்து வச்சுருக்கேன். முழுசாகவே நான் சேர்த்துக்கிறேன். நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா ரெண்டு பாகமாக கட் பண்ணி கட் பண்ணி கூட சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா வதங்கட்டும். வதங்கினதுமே நான் ஒரு ரெண்டு தக்காளி முழுசாக எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நான் கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் சேர்த்துக்கிறேன். கூட இது வதங்கிறதுக்கு உப்பும் கல் உப்பும் நான் அதில் சேர்த்துக்கிறேன். இது கொஞ்சம் நல்லா வதங்கட்டும். இது நல்லா வதங்கி முடித்ததுமே இந்த குழம்புக்கு தேவையான மஞ்சள் தூள் ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மிளகாத்தூளும் எடுத்திருக்கேன் நான். அதையும் நான் இப்போ சேர்த்துக்கிறேன். இப்போ இந்த எண்ணெயிலேயே இந்த மிளகாத்தூளை நல்லா நம்ம க இது பண்ணி விட்டுடணும். மேஷ் பண்ணியாச்சு. இப்போ இது சூப்பராக இதோட பச்சை வாசனைலாம் போயிருக்கும். இந்த ஸ்டேஜில் நான் இந்த குழம்புக்கு தேவையான புளி கரைச்சி வச்சுருக்கேன். அந்த தண்ணி இதில் நான் சேர்த்துக்கிறேன். இந்த தண்ணியை சேர்ந்து முடிஞ்சோடனே குழம்பு நல்லா கொதிக்கணும். கொதிக்கட்டும். இப்போ நம்ம இந்த ஸ்டேஜில் நம்ம உருண்டை பிடிச்சி வச்சுக்கலாம். சின்ன சின்னதாக பாருங்கள், சூப்பராக இருக்குது பாருங்கள். பிடிக்க வர்றது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும். சின்ன சின்னதாக உருண்டை பிடிச்சி வச்சுப்போம். இப்போ நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ இது ஒரு பக்கம் இருக்கட்டும். நம்ம இன்னொரு பக்கம் இந்த குழம்புக்கு தேவையான இதில் நான் வந்து தேங்காய் த பால் ஊற்ற போகிறேன். அதுக்கு நான் ஒரு ரெண்டு விதை தேங்காய் எடுத்து பால் எடுத்து வச்சுருக்கேன் அரைச்சி. அதுக்குள்ளே இந்த ஒரு பக்கம் குழம்பும் கொதிச்சிடுச்சு. இப்போ நம்ம அந்த எடுத்து வச்சுருக்க உருண்டைங்களை நம்ம இதில் சேர்த்துக்கலாம்.
நம்ம இப்படியும் நம்ம கா இந்த இது வந்து நம்ம கலக்கக்கூடாது. எல்லா உருண்டையும் நம்ம சேர்த்துட்டு இது நல்லா கொதிக்கணும். கொதிக்கும் போது தான் இந்த உருண்டையும் சேர்க்கணும். அதே மாதிரி ஒரு போட்டுட்டு ஒரு டூ மினிட்ஸ் விட்டுடுங்க. உடனே கலக்காதீங்க, கலக்கினா கரைஞ்சிடும். நம்ம கொஞ்ச நேரம் விட்டுட்டு அதுக்கப்புறம் கலக்கி விடுங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக செம்மையாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இது நல்லா க கலக்கி முடிச்சுட்டு இது நல்லா வே வேகட்டோன்னு நான் இன்னொரு பக்கம் வந்து தேங்காய் பால் அரைச்சி வச்சுருக்கேன் பார்த்தீங்களா. அதை இப்போ நம்ம இது ஒரு இந்த உருண்டை போட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் சிம்மில் வச்சு மூடிடுங்க. இந்த உருண்டையும் வெந்து வரணும். இப்போது இந்த தேங்காய் பால் வேணும்னா விருப்பப்பட்டால் சேர்த்துக்கோங்க. இல்லை நான் காரசாரமாக சாப்பிடுவோன்னா தேங்காய் பாலை ஸ்கிப் பண்ணிட்டு இப்படியே கொத்தமல்லி தூவி சாப்பிட்லாம். இப்போ நான் கொஞ்சம் குழந்தைங்க சாப்பிட்றதுனால கொஞ்சமாக தேங்காய் பாலும் எடுத்திருக்கேன். பால் மட்டும்தாங்க சேர்க்கணும், அந்த சக்கையை சேர்க்கக்கூடாது. அது சக்கை சேர்த்தா ரொம்ப கட்டிப்பட்டுடும். அதனால் த பால் மட்டும் சேர்த்துக்கிறோம். இப்போ நம்ம சூப்பரான உருண்டை குழம்பு ரெடிங்க. இப்போ கொத்தமல்லி தூவி நம்ம சேவ் பண்ணி தான். என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக வீட்டில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.